நண்பர்களே பாருங்க, நீட்டாரா நீட்டாடுறா நீட்டாக வச்சுட்டு ஆ உட்காந்து உட்காந்து நீட்டு.
இப்படியா?
நண்பர்களே ஒழுங்கா நீட்டாக வச்சுடு.
ம்.
இங்கே பாருங்க, என்ன எடு, இங்கே பாருங்க, வலை ஃபுல்லாக மீன் தான், வெறும் பாறை எல்லா மீனும் கலந்து கலந்து ஆட்டுக்குது. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு பாடு அவ்வளோ பாருங்க. வெறும் பாறை குட்டி தான் வெறியும். ஒன்றும் தெரியுதா வீடியோவில் பாரு.
அந்தளவுக்கு தெரில. பகலாக தான் சூப்பராக தெரியும். என்ன மீன் அல்லாத்தியா?
சிகார்ற போடுறேன் இந்த பாறை போடுற பாய் கிழங்கு அங்கேயும் ஆட்டினாங்க. இருக்குது கிழங்கெல்லாம் அதெல்லாம் ஃபுல்லாக எடுக்க வந்து போச்சுடா பாய். ஓட்டு எனக்கு தெரிஞ்சு எடுக்குமான்னு தெரியல பாருங்க. ஏன் இங்கேயே எப்படின்னா அங்கே போகிற வந்து கிடக்கு. சரி நான் வந்து பின்னாடி உட்கார சரியா?
அது என்ன?
ஏன்னா ஓட்டு எடுக்காது, வளைச்சு வளைச்சு போட்டாங்க. அதான் தெரியல வீட்டில்
அந்த அளவுக்கு தெரியலையே. என்ன மீன் கேங்க என்னது?
இது
இல்லை இல்லை இல்லை, பார்க்க முடியுது. எல்லாம் கண்ணா பின்னான்னு மாட்டிக்குது.
கூட்டம் வர பரவாயில்லடா பாய். காரப்பொடி ஓடலடா பாய், பாறையே ஓடிக்குது. காரப்பொடி ஓடி இருந்து நம்ம நிலமா அவன் தான் நினச்சிக்கிட்டு
ம். ஆய முடியாதா?
ஆ
ஜிலேபி எவ்வளோ காணோம். ம்.
அதான் இன்னும் இந்த வலைக்கே இப்படி வருதுன்னா அந்த வலைக்கே எப்படி வருதுன்னு தெரியலடா பாய். வருத காரப்பொடி பாறை. ஐயோ ஐயோ, நண்டே காண நண்டு ஓடலடா இங்க.
இங்கே இல்லை, பாசை பார்க்க பார்ப்போம்.
வருது நண்டு
அங்கே பாசம் இருந்ததில்ல, அங்கே பார்க்கலாம். நம்மளுக்கே எப்படின்னா அவனுக்கு தானே மாட்டோம்.
அவெல்லாம் சுற்றி இந்த வலை வச்சிருந்தாங்க.
ம்.
அவனுக்கு இந்த வலை வச்சு நம்மளுக்கு மீன் பிடிச்சிருந்தாங்கன்னா நான் ஓடிருப்பான்ல வீட்டுக்கு. இதை வச்சு இங்கேயே பேத்துன்னு இருப்பானுங்க.
ஆமாம், அவனுக்கு எடுக்கும்போது பார்த்தோமே, மீனே இல்லை. இல்லை,
கடவுள் கண்ணை திறந்துட்டாங்க.
வீடியோ ஆஃப் பண்ணிடுவா, எடுப்பா.
எடு எடு, ஆஃப் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
ஆஃப் பண்ணிடுவா.
அண்ணனை போய் ஒரு பாதை சொல்லிட்டு.
ம்.